மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் 2001 திமுகவோட கூட்டணி வச்சு இதே பிஜேபியோட வந்து கூட்டணி வச்சு சட்டமன்ற உறுப்பினர்.
ம். ஆமா ஆமா.
இது வரலாறு.
ம்.
மக்கள் அங்கீகரித்தால் நான் முதல்வர் தான், அது எந்த மாற்று கருத்து இல்லை. வடிவேல் சொல்வது போல நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் வண்டியில் ஏற இடத்துல நாங்க இல்லை. அரசியலமைப்பு சட்டத்தை ஒட்டுமொத்தமாக அழித்துழித்து விட்டு மனு சட்டத்தை கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய திட்டம் தீட்டுகிறார்கள். அந்த திட்ட சதிகாரர்களோடு அதிமுக கரைந்து விடக்கூடாது எங்களுக்கு இருக்கிற கவலை. திட்டங்களை கொடுத்து அதிலிருந்து நாம வந்து வாக்கு பெறுவது திட்டங்கள் மூலமா இல்ல ஒரே நிமிஷம் நீங்க சொன்னீங்களா, அதாவது எங்களுக்கு இருக்கிற கவலை எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டில் மிகப்பெரிய ஆபத்து.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். இல்ல ஒரு சார் 2 minutes 2 minutes முடிச்சிடறேன். இப்ப வெந்த புள்ள வேல் பாய்ச்சுற மாதிரி dravida model 2.0 போயிட்டாரு.
ம். ம்.
அதனால மக்கள் இங்க வந்து ஒரே ஒரு வெர்ஷன் தான் இனிமே, அதிமுக வெர்ஷன், அம்மா வெர்ஷன்.
ம். ம்.
மிகப்பெரிய வெற்றியை நாங்க வந்து ஏங்க நாங்க தமிழ்நாட்டில் நாங்க தாங்க, அது மோடியோ அமித்ஷாவோ இங்க நாங்க தான், இங்க நாங்க தான்.
மோடி வெர்ஷன் இல்லையா, அமித்ஷா வெர்ஷன் இல்லையா? டபுள் இன்ஜின் சர்க்கார் இல்ல, அமித்ஷா தானே அறிவிச்சாரு உங்க கூட்டணியை.
நீங்க திமுகவோட கூட்டணி வைக்காம நீங்க தனியா நின்று இல்லை யாரோடைய கூட்டணி போட்டு மக்கள் கூட்டம் மாதிரி போட்டு நீங்க இந்த கருத்தை சொன்னீங்கன்னா இது ஒரு வலிமையான கருத்து, நாங்கள் ஏற்றுக்குருவோம்.
ம். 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 ம்.
நான் சொல்றேன், கேட்டுங்க.
ஒரு திமுக அரசுல திமுக ஆட்சியோட நீங்க ஒரு பங்குதாரர், உண்மையா இல்லையா?
நான் சொல்றேன் கேட்டுங்க. நான் vengaivayal பிரச்சனையில திருமாவளவன் மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னா அப்ப வந்து அரசு இல்ல கேட்கணும்ல.
இல்ல இல்ல நியாயம் கிடையாது, எல்லாருமே கேட்கலாம்.
ஏன் எதிர்கட்சியா இருக்கிறவரு தலித் மக்கள் வாக்குகளை எல்லாம் வாங்கி முதலமைச்சர் ஆனவர், தலித் மக்கள்களுடைய வாக்குகளை வச்சு கட்சி நடத்துறவரு ஏன் எடப்பாடி பழனிசாமி வேங்கை வயலுக்கு போல?
ஆமா, மாற்று கருத்து இல்ல.
பாதிக்கப்பட்ட மக்களை, அதாவது இந்தியா பொன்முடியை நீங்க கண்டிச்சீங்களா?
இருங்க இருங்க, அதுதான் சொல்ல விடுங்க ஐயா.
தவறு தான். பொன்முடி பேச தவறு தான், கண்டிச்சீங்களா? அப்போ ஒரு மனிதன் மனித குலத்தால் இங்க மிகப்பெரிய பேர் இழிவுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. அயோக்கியத்தனத்தை செஞ்சு மனிதன் குடிக்கிற தன்னை மனத்தை கலந்தானா அவனை கண்டிச்சு ஏன் வீதிக்கு வரல நீங்க? ஏன் கண்டிக்கலன்னு கேக்குறேன்.
அந்த அரசு நினைச்சா அடுத்த நிமிஷம் அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ண முடியும்.
ஒருவர் ஒருவர் ஒருவர்
எவ்வளவு பெரிய கேம் ஆடுது
அதுதான்
ஒருவர்
இல்ல?
கேட்கிறேன் நான், அதான் கேட்கல.
ஏன் அரெஸ்ட் பண்ணல? ஏன் பட்ட
Ramani sir, Senthil
அதிமுக.
பகல்ல ஒரு தலைவர்.
sir, please. ETamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அஇஅதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில துணை செயலாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில்வேல் அவர்களும் மற்றும் விசிகவினுடைய மண்டல செயலாளர் மரியாதைக்குரிய மன்னை இரா ரமணி அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். இருவருக்கும் வணக்கம்.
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 இது குறுக்கிட விரும்புனீங்க, அவர் பதில் சொல்வதற்கு.
அதாவது நான் அண்ணா வந்து இப்போ என்ன சொல்கிறாருன்னா, சகோதரர், நாங்கள் வந்து பெரியாருடைய அரசியலை வந்து அதிமுக முன்னெடுத்து இன்றைக்கி வரைக்கும் பெரியாரிசம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதனால் உங்கள் மேலே நாங்கள் வந்து கவலைப்படுறோம், நீங்கள் பிஜேபியோட சேர்ந்து கரைஞ்சு போகக்கூடாது, அதனால் நாங்கள் கவலைப்படுறோம்னு சொல்லிட்டு அவருடைய கவலையை நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம்.
ம் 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 சரி. ம் ம்
அதாவதுங்க, இதை வந்து நீங்கள் திமுகவோட கூட்டணி வைக்காமல் நீங்கள் தனியாக நின்று இல்லை யாரோடைய கூட்டணி போட்டு மக்கள் கூட்டம் மாதிரி போட்டு நீங்கள் இந்த கருத்தை சொன்னீங்கன்னா இது ஒரு வலிமையான கருத்து, நாங்கள் ஏற்றுக்குருவோம்.
ம் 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 ம்
அதாவது நாங்கள் பெரியாருடைய நாங்கள் பிஜேபியுடைய இல்லை ஒரு இல்லை அண்ணா நான் முடிச்சிடறேன்
அது எப்படி சாத்தியமாகும்?
ம் ம்
இருங்க, இப்போ தான் ஒன்றை வரைக்கும் நீங்கள் பேசுனீங்க. அதாவது நாங்கள் பெரியாருடைய கொள்கை இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து பிஜேபியுடைய கூட்டணி போட்டதுனால நாங்கள் எந்த சமரசமும் செஞ்சுக்கிற போகிறல.
ம் ம்
இதுக்காக நீங்கள் நாங்கள் பிஜேபி கூட்டணி திமுக ஒன்றும் தியாகினான்னு சொல்ல முடியாது.
ம்
1999 மத்திய அரசில் அங்கம் வகிச்சு 5 வருஷம் பலன் அடைஞ்ச கட்சி, உடனே காங்கிரஸோட மாறின கட்சி. அதனால் நீங்களே பிஜேபியோட கூட்டணி போட்டு நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் உங்கள் தலைவர் ஜெயிச்சிருக்காரு. அதனால் பிஜேபியுடைய கூட்டணி போட்டது எந்த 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 ஒரு விதத்திலையும் தவறு கிடையாது.
2 வருஷத்துல சட்டமன்ற பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்தாரு.
நாங்கள் இல்லை இருங்க இருங்க இருங்க, இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு தேர்தல் கூட்டணி தான், எங்களுக்குள்ள கொள்கை கூட்டணி கிடையாது.
ம் ம்
இது வந்து ஒரு தேர்தல் கூட்டணி, திமுகவை வீழ்த்துவதற்கு மட்டுமே உள்ள கூட்டணி.
ம் ம்
அதனால நீங்க மறுபடியும்
ஏங்க
இல்ல 2 வருஷத்துல ராஜினாமா
மறுபடியும் உங்களுக்கு அந்த
திமுகவை
பண்ணாரு.
கவலை வேணாம்.
எந்த தலைவர் வந்து பதவியை துறப்பாரு?
நீங்க ஒரு நிமிஷம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டினுடைய நலன் மேல அக்கறை உள்ள கட்சி.
ம் ம்
இந்த நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்கள், குரலற்றவர்களுடைய குரலாக வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய குரலாக நீங்கள் இருக்கீங்க.
சரி. ம் ம்
இன்றைக்கு மிகப்பெரிய அநியாயம் vengaivayalல நடந்திருக்கு.
ம்
இன்னைக்கு வரைக்கும் அதற்கு என்ன விடைன்னு தெரியல.
சரி.
உங்க தலைவர் குரல் கொடுத்த பாடு இல்லை.
அண்ணா
ஒரு மிகப்பெரிய இருங்க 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 எனக்கு சொல்ல வருங்க, இருங்க ஐயா இருங்க.
இல்ல அவர் வாதத்தை முடிச்சிட்டோம். அவர் வாதத்தை முடிச்சிட்டோம். உங்களுடைய கருத்தை முடிச்சு வாதத்தை முடிச்சிட்டோம்.
இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தலித் தலைவர் பட்ட பகல்ல வந்து வந்து வெட்டி கொல்லப்படுற ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் சரி.
இன்னைக்கு வரைக்கும் என்ன விடைன்னு தெரியல.
ம்
ஒரு அமைச்சரே சம்மந்தப்பட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்படி தமிழ்நாடு ஃபுல்லா வந்து ஒரு மிகப்பெரிய படுகொலைகள் தலித் மக்கள் மீது நடக்குது.
ம்
உங்க தலைவர் தட்டி கேட்க தயாரா இல்லை.
ம்
ஒன்லி நீங்க வந்து திமுகவோட கூட்டணி சேர்ந்து பெனிஃபிட் அனுபவிக்கிறதுல மட்டும் நீங்க இன்னைக்கு குறியா இருக்கீங்க. அதனால ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட
ம் சரி.
தலைவா இல்ல
குரலற்றவர்களுடைய கட்சி நாங்கெல்லாம் ஒரு மரியாதை வச்சிருக்கோம் உங்க தலைவர் மேல.
ஓகே
மரியா நான் இருங்க இருங்க
ஃபர்ஸ்ட் வெளியே வாங்க, நீங்க வெளியே வாங்க, எங்களை அட்வைஸ் பண்ணக்கூடாது.
அதை முடிச்சிங்களா? ஓகே.
நான் இருங்க இருங்க நான்
திரு ரமணி சார், இப்போ செந்தில் சார் அவர்கள்
நீங்க தர்ம சங்கடத்துல இருக்கீங்க.
சகோதரருக்கு நான் பதில் சொல்லிடலாம். இல்ல சகோதரருக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். அதாவது பெனிஃபிட் அடைகிறோம் அப்படின்றத வந்து சகோதரர் திரும்ப பெறணும்.
ஆ
ஒரு விஷயம் கேட்டுக்க, அதாவது அரசியல் கணக்கு போட்டு நோட்டுக்காகவோ சீட்டுக்காகவோ எந்த லாபத்தின் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் அரசியல் களத்தில் நிற்கல. அது எங்க தலைவரை பற்றி எல்லோருக்கும் தெரியும்.
ஓ
ஆனால் vengaivayal நடந்த பிரச்சனையில எங்க தலைவர் குரல் கொடுக்கல அப்படின்ற சகோதரர் சொல்றாரு.
ம் ம்
தயவு செஞ்சு நான் சொல்றேன், நீங்க தொலைக்காட்சியில பாத்தீங்களா இல்ல தலைவர் முகநூலை பாருங்க.
ம் ம்
25ஆம் தேதி அந்த பிரச்சனை நடக்குது.
சரி, இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா அவர் நான் குரல் கொடுக்க, அதாவது அதற்கு என்ன தீர்வு?
இருங்க இல்ல இல்ல சொன்னார் இல்ல சகோதரர், இல்ல இல்ல ஒரு நான் சொல்றேன், நான் சொல்றேன் கேட்டுங்க.
இல்ல நீங்க ஒரு திமுக அரசுல திமுக ஆட்சியோட நீங்க ஒரு பங்குதாரர், உண்மையா இல்லையா?
நான் சொல்றேன் கேட்டுங்க. நான் என்ன சொல்றேன்னா, இல்ல இல்ல வேங்கை வயல் பிரச்சனையில விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன போராட்டம் நடத்தணும், என்ன ஆர்ப்பாட்டம் நடத்தணும், என்ன கோரிக்கை கொடுக்கணும், என்ன நான் சொல்றேன் கேளுங்க.
அந்த கூட்டணியில இருக்கல இல்லையா? What use? என்ன பயன்?
நீங்க தமிழகத்தினுடைய பிரதான எதிர்கட்சி, நீங்க வந்து கிட்டத்தட்ட 5
ஆமா ஆமா.
62 எம்எல்ஏக்கள் வச்சிருக்காங்க.
வச்சிருக்கீங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, மதிப்பிற்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியலுக்காக அல்ல அரசியல் காரணங்களுக்காக திமுகவை எதிர்க்க என்பதற்காக வேங்கை வயல் பிரச்சனையில் திமுக ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று என்றைக்காவது நான் கேட்டுக்க, நான் சொல்ல கேட்டுங்க.
ம் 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 ஆ ம் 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 ஒரு முறை இல்லை. ஆ ஆ ஆ
வேங்கை வயலுக்கு சென்ன போனாரா எடப்பாடி பழனிசாமி?
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
போராட்டம் நடத்திருக்கிறாரா? ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாரா? ஒரே ஒரு தடவை அந்த மக்களை சந்திச்சு என்ன நடந்ததுன்னு எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கிறாரா?
நான் சொல்கிறேன், இருங்க ஐயா, நான் சொல்கிறேன், பதில் சொல்கிறேன். இல்லை இல்லை, இது பாருங்க, நல்ல கேள்வி, பதில் சொல்கிறேன்.
நான் கேட்கிறேன், இருங்க, அண்ணன் செந்தில் கேட்கிறேன்.
முடிச்சுட்டு அவர் வார்த்தை முடிச்சுட்டு.
அதாவது வேங்கை வயல் பிரச்சனையில திருமாவளவன் மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னா அப்ப வந்து அரசு இல்ல கேட்கணும்ல.
ஆ ஆ ஆ ஆ இல்லை இல்லை, நியாயம் கிடையாது, எல்லாருமே கேட்கலாம். ஆ
ஏன் எதிர்கட்சியா இருக்கிறவரு தலித் மக்கள் வாக்குகளை எல்லாம் வாங்கி முதலமைச்சர் ஆனவர், தலித் மக்களுடைய வாக்குகளை வச்சு கட்சி நடத்துறவரு ஏன் எடப்பாடி பழனிசாமி வேங்கை வயலுக்கு போல, ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்தல?
ஆ ஆ ஆமாம், மாற்று கருத்து இல்லை. ஆ ஆ ஆ சொல்கிறேன் இருங்க. அதாவது மரியாதைக்குரிய பிரதர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் இந்த விஷயத்தை பல முறை சட்டமன்றத்தில் பேசியிருக்கோம், பல முறை மக்கள் மன்றத்தில் பேசியிருக்கோம். எங்கள் ஐடி விங்க்கு வேலையே தான் இந்த வேங்கவேல் விஷயத்தை நாங்கள் தொடாத நாளே கிடையாது. நீங்கள் உதாரணத்துக்கு என் ஃபேஸ்புக் போங்க, நான் பல முறை இந்த வேங்கவேல் விஷயத்தை நான் சொல்கிறது, நான் வந்து இல்லை இருங்க இருங்க இருங்க
இல்ல சார், சமூக வலைதளங்களில் பதிவு விட்டா போதுமா சார்?
இல்ல இல்ல
இருங்க இல்லை இல்லைங்க, நான் சொல்ல என்னை சொல்லவர்களே மறைச்சிருங்களே.
களத்துல அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நின்று
அதாவது இப்போ சட்டமன்றத்தில் பல முறை இந்த விஷயத்தை நாங்கள் பேசியிருக்கோம், மக்கள் மன்றத்தில் இப்போ நாளைக்கு கூடங்க, நாளைக்கு வந்து மரியாதைக்குரிய எடப்பாடியார் தியாகராயர், அந்த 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 ஊருடைய வரலாறு உங்களுக்கு தெரியும். சர்பீட்டி தியாகராயர் பிறந்த ஊர், திராவிட நீதி கட்சி அங்கே தான் தோன்றுச்சு, அதனுடைய பரிமாணம் தான் திராவிட இயக்கம். நாளைக்கு அந்த ஊரில் பேச போகிறாரு, அங்கே கூட இந்த வேங்கவேல பேச போகிறாரு, தெரிஞ்சுக்கங்க. இப்படி ஒவ்வொரு ஊர்லையும் நாங்கள் மக்கள் மன்றத்தில் பேசுகிறோம்.
சகோதரர் வழக்கறிஞரா இருக்கிறவரு, நான் என்ன கேட்கிறேன்னா, நான் ஏன் கேட்கிறேன்னா, நான் பாதிக்கப்பட்ட மக்களை, அதாவது
இருங்க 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 இருங்க, அதுதான் சொல்ல விடுங்க ஐயா. இல்ல இருங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, நான் சொல்றேன் இருங்க.
இந்தியாவுக்கே மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி மனம் கலந்தது அந்த இடத்துக்கு ஏன் எடப்பாடி பழனிசாமி நான் போலன்னு கேட்கிறேன். அதுக்கு பதில் சொல்லுங்க.
பாதிக்கப்பட்ட உடனே எங்களுடைய மரியாதைக்குரிய முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், அந்த புதுக்கோட்டையினுடைய மாவட்ட கழகத்தினுடைய அமைப்பு விஜயபாஸ்கர் போய் ஊர் மக்கள்கிட்ட விசாரித்து கலெக்டர் சந்திச்சு இது மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. உங்கள் விடுதலை சிறுத்தை கட்சிக்கே அந்த வந்து அந்த ஊருக்கு போக அனுமதி கிடையாது திமுக ஆட்சியில்.
யார் சொன்னா?
தலித் அமைப்புகளுக்கே அனுமதி கிடையாது.
யார் சொன்னா? யார் சொன்னா?
எத்தனை பேரை 144 தடுத்தாங்க.
அதை தாங்க கேட்கிறேன். ஏன் நீங்க கேட்கலன்னு கேட்கிறேன்.
ஏங்க இதெல்லாம்
அதை தான் கேட்கிறேன்.
இல்ல சார்,
ஏங்க நீங்க தூங்கிட்டு
இல்ல அதை தான் கேட்கிறேன், அதை
இல்ல கொஞ்சம் இருங்க,
இருக்கீங்க.
தான் கேட்கிறேன் நானு.
அந்த ஊருக்குள்ளே போகக்கூடாதுன்னு தடை போட்ட அரசு விடிய அரசு.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, திருப்பரங்குன்றத்துல 144 தடை உத்தரவு போட்டிருந்தோம். அங்க வந்து RSSக்கு அனுமதி கொடுத்த அந்த காவல்துறை ஏ வேங்கவயலுக்கு ஏன் நீங்க ஏன் கேட்கறேன்னு கேட்கிற?
நீங்க தான் கேட்கணும்.
எதிர்கட்சி நீங்க தானே?
நாங்க எத்தனை முறை கேட்கறது?
அதை கண்டிக்கிறாங்க.
சார் சார் ஒரு நிமிஷங்க,
இல்ல எதிர்க்க நான் கண்டிச்சிருக்கிறேங்க.
இல்ல சார், சார் சரி,
உங்க மேல் வழக்கு வராது. இருங்க இருங்க. விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு திமுக கூட்டி இருக்காங்க. நாங்க இதையெல்லாம் கேட்டு கேட்டு 5000க்கு மேற்பட்ட அண்ணா திமுக ஐடி விங்ல வழக்கு போட்டு நாங்க பெயில் எடுத்துக்கிட்டு இருக்கா.
அப்ப வழக்கு போட்டா போக மாட்டீங்களா? அப்ப வழக்கு போட்டா போக மாட்டீங்களா?
இருங்க, பெயில் எடுத்துக்கிட்டு இருக்கா. ஏங்க ஒரு நிமிஷம், இல்ல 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 ஒரு நிமிஷம், உங்களுக்கு எந்த வழக்கும் கிடையாது.
வழக்கு போட்டா போக மாட்டாங்களாப்பா? இல்ல மக்கள் பிரச்சனைக்கு போகணுமா இல்லையா?
ஒட்டுமொத்த
பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்துக்கணுமா இல்லையா?
இல்ல ஒருவர் பதிவு செய்யுங்க, ஒருவர் பதிவு செய்யுங்க.
ஏங்க ஏன்
அதாவது அவரோட வாதம் என்னவாக இருக்கிறது என்றால், ஆளும் அரசாக எந்த அரசாக இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும், இந்த எந்த இரு திராவிட கட்சியாக இருந்தாலும் பியூரோகிராட்ஸ் மீது தொடர்ந்து நான் முடிச்சிடுறேன்.
நீங்க நியாயத்தை நீங்க நெறியாளர்.
நான் முடிச்சிடுறேன், என் வாதங்களை முடிச்சிடுறேன், நான் கேள்வியை முடிச்சிடுறேன். அவங்களோட வாதம் என்னவா இருக்குன்னா, இரு திராவிட கட்சிகளாக இருந்தாலும் அந்த பியூரோகிராட்ஸ் அந்த அதிகாரிகள் மட்ட அளவுல வந்து இந்த சாதி வந்து வேரூன்றி இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க.
இல்ல இல்ல அண்ணா, இல்ல அண்ணா வந்து ஒரு நிமிஷம், இல்ல அவர் சொல்றது உண்மை இருக்கு, நான் சொல்றேன் சரிங்க.
ஆனால் வேங்கைவயல் விவகாரத்துல நான் முடிச்சிடுறேன் சார், என் கேள்வி நான் முடிக்கல சார், கேள்வியை முழுமையா உள்வாங்கிக்கங்க.
இல்ல இல்ல நான் புரிஞ்சுக்கிட்டேன், கேள்வியை புரிஞ்சுக்கிட்டேன்.
வேங்கைவயலினுடைய சார்ஜ் ஷீட்டை கூட அவங்க வந்து எதிர்த்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. சிபிஎம்மும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு கூட்டணி கட்சியில் பலரும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. எங்களுக்கு வந்து சிபிஐ கூட வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. திமுக கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இவங்க என்ன கேட்கறாங்கன்னா, இந்த சமூகம் தலித்தினுடைய சமூகமாக இந்த பிரச்சனையா பார்க்கப்படுகிறதா, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய பிரச்சனையாக பார்க்கப்படவில்லையா?
இல்ல அதுதான் சார்.
அதை வந்து ஒட்டுமொத்த மக்களுடைய இயக்கமாக கொண்டு செல்வதிலே பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக தன்னுடைய பங்களிப்பை சரிவர செய்ததா என்ற கேள்விதான் முன்வைக்கிறாரு.
இல்ல இப்ப இல்ல அதை தான் நான் சொல்றேன், அதுக்கு பதில் சொல்றேன். நீங்க எப்படி இப்ப கட்டமைக்கிறாங்களோ, பிஜேபி அதிமுக கூட்டணி வச்சா வந்து தமிழ்நாடுடைய உரிமை போயிடும், அரசமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படாது, அரசமைப்பு சட்டத்துக்கு வந்து பிரச்சனை வந்துடும். அப்படி எப்படி திமுகவால் தொடர்ந்து தமிழ்நாட்டில் கட்டமைக்கப்பட்டு ஒட்டுமொத்த ஊடகமும் ஒட்டுமொத்த ஊடக தர்மத்தை மீறி ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி கட்சி மூலியமா ஒரு பொய் பிரச்சாரம், அதே மாதிரி தான் வேங்கவே பல முறை நாங்கள் சட்டமன்றத்தில் பேசுகிறோம். எங்கள் பொதுச்செயலாளர் பேசும்போது, எங்கள் எதிர்க்கட்சியில் பேசும்போது டெக்னிக்கல் ஃபால்ட் வந்துடும். நாங்கள் பேசுகிறத இது விஷயமா எங்கள் பொதுச் செயலாளர் பல முறை பேசியிருக்காரு, எங்கள் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் பேசியிருக்காரு, எங்களுடைய துணை கொறடா ஒரு அரக்கோணம் எம்எல்ஏ சு ரவி அவர் பேசியிருக்காரு. இப்படி பல பேர் சட்டமன்றத்தில் பேசியிருக்காங்க வேங்க. ஆனால் நாங்கள் பேசும்போது டெக்னிக்கல் ஃபால்ட்டு மக்கள் மன்றத்துக்கு தெரியவே செய்யாது. இதுதான் உண்மை. உண்மையா இல்லையா?
நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன்.
உண்மையா இல்லையா? அது ஒத்துருங்க.
ரைட், நான் ஒன்னே கேட்கறேன், இருங்க, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன் ஐயா, நல்லா இதை புரிஞ்சுக்கணும் நீங்க. அண்மையில முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஒரு மேடையில பேச, இருங்க, நான் சொல்ற கேட்டுங்க, இருங்க, நான் சொல்ற கேட்டுங்க, நான் சொல்ற கேட்டுங்க,
சரிப்பா, இருங்க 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 இருங்க, இப்ப இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க இருங்க சார்.
அவர் பதிவு
இப்ப நீங்க ஒரு நிமிஷம் இருங்க.
இருங்க, நான் என்ன கேட்கறேன், இருங்க, ஒரு நிமிஷம்
இப்ப தப்பான தகவலை நீங்க பதிவு
இல்ல
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஒரு நிமிஷம்
பண்றீங்க. இருங்க, இந்த வேங்க வேலை முடிப்போம். இருங்க சார், சார்
இல்ல இல்ல
அதுதாங்க நான் சொல்றேன்.
நாங்க இருங்க இருங்க
இல்ல அததான், இல்ல
கொஞ்சம் இருங்க இருங்க இல்ல இருங்க
சட்டமன்றத்துல இருங்க
அததான் நான்
இருங்க
இருங்க 2 மினிட்ஸ் என்னை பேச விடுங்க.
இல்ல இல்ல நான் என்ன
சரி கொஞ்சம் இருங்க, அவர் கருத்தை முடிக்கட்டும்.
சட்டமன்றத்துல இந்த vengaivayal விஷயம் 6 விஷயங்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்து எங்களை பேச விடாம ஒட்டுமொத்த காவலர்களும் வெளியே தூக்கி போட்டு நாங்க வந்து வந்து வள்ளுவர் கோட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினரோட உட்கார்ந்து மறியல் பண்ணி எங்க ஒட்டுமொத்த 2000 பேர் அரெஸ்ட் பண்ணி எங்களை வந்து
சரி,
நான் இருங்க, நான் இருங்க, நான் என்ன
ராஜேந்திர தேடி வந்தாங்க. நாங்க ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்றீங்க, தவறான தகவலை பதிவு பண்றீங்க. சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேச விடாம ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்களை அரெஸ்ட் பண்ணி ராஜரத்ன 2000 பேர் அரெஸ்ட்.
ஐயா,
நாங்க கட்சி தொண்டர்களோட நாங்க ஒரு நாள் 5 மணி வரைக்கும் எங்களை யாரையும் விடல, எங்களுக்கு சோறு கொடுக்கல, எங்களுக்கு உண்ண உணவு கொடுக்கல. நாங்க அரெஸ்ட் ஆன வேங்க எங்களை ஒண்ணுமே கேட்கலன்னு சொல்றீங்க, தப்பான தகவலை பதிவு பண்றீங்க.
நான் என்னுடைய கேள்வி என்னன்னு கேட்டு புரிஞ்சுக்கணும் நீங்க. நான் என்ன கேட்கறேன்னா, சட்டமன்றத்துல நீங்க பேசுனீங்க, சட்டமன்றத்துல கேள்வி எழுப்பிருக்கீங்கன்றத நான் கேட்கல, நல்லா
அவர் கருத்து பதிவு செய்யும்.
சரி சரி ஆ ஆ
நீங்க புரிஞ்சுக்கணும். பொன்முடி அவர்கள் அண்மையில பெண்கள் குறித்து பேசினது தவறு.
சரி
அந்த சம்பவத்திற்காக வேண்டி தமிழ்நாடு முழுமைக்கு அதிமுக ஆர்ப்பாட்டம் நடந்துச்சுல.
ம் ஆமா.
இந்தியாவுக்கே தலைகுழிவு, மனித குலத்துக்கே தலைகுழிவு, மனிதன் குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்த அயோக்கியனை கண்டிக்க ஏன் அதிமுக வரல வெளியா?
ஆ ஆ ஆ நல்ல கேள்வி.
பொன்முடியை கண்டிச்சிங்களா?
ஆ ஆ ஆ ஆ
பொன்முடி செய்த தவறுன்னு கண்டிச்சிங்களங்க. இந்த மனிதன் தமிழனா இருக்கப்பட்டவன், தமிழ் தேசியம் பேசுறவன், இங்க எல்லா பேரும் இருக்கிறான்ல. மனிதன் குடிக்கிற தண்ணில மலத்தை கலந்தான்ல, சாதி வெறியால், ஆதிக்க வெறியால் இந்த அதிமுக இருக்கிறான் அவனுக்காக ஏன் கண்டிச்சு வீதிக்கு வரல?
சார் நீங்க நீங்க இது கேட்க வேண்டிய கேள்வி.
வந்துச்சு அதிமுக. இப்ப பொன்முடியை கண்டிச்சு, பொன்முடியை கண்டிச்சிங்களா?
இருங்க இருங்க சார், இப்போதான் பதில் சொன்னேன் அதுக்கு. சார் சார் இது
பொன்முடியை கண்டிச்சிங்களா நீங்க? நான் என்ன கேட்கறேன்னா, பொன்முடியை நீங்க கண்டிச்சிங்களா? தவறு தான். பொன்முடி பேச தவறு தான், கண்டிச்சிங்களா? அப்போ ஒரு மனிதன் மனித குலத்தால் இங்க மிகப்பெரிய பேர் இழிவுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. அயோக்கியத்தனத்தை செஞ்சு மனிதன் குடிக்கிற தண்ணில மலத்தை கலந்தானா அவனை கண்டிச்சு ஏன் வீதிக்கு வரல நீங்க? ஏன் வேங்க வயலுக்கு வரல?
இருங்க ஐயா, நான் சொல்றேன், இருங்க இருங்க, என்னை பேச விடுங்க.
ஏன் வரல வீதிக்கு வரல?
சார், நாங்க 6 முக்கிய தீர்மானம் கவனம் ஈர்ப்பு தான் சட்டமன்றத்தில் கொண்டு வர்றேன்.
தீர்மானம்லாம் தேவையில்லைங்க எங்களுக்கு. ஏன் வீதிக்கு வரல?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க என்னென்ன பேச விட மாட்டேங்கல்ல.
இல்ல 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 பேச
6 தீர்மானம் சட்டமன்றத்தில் கொண்டு வந்து vengaivayal தான் முதல் தீர்மானம். அன்னைக்கு பேச விடாம ஒட்டுமொத்த காவலர் தூக்கி வெளில போடுறாங்க.
கொஞ்சம் இருங்க.
நாங்க அத்தனை பேரும் அரெஸ்ட் ஆகி சட்ட அலுவலர்கள் உட்கார்றோம். ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் 2000 பேரை விடிய அரசு அரெஸ்ட் பண்ணுது. இவர் ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய
இல்ல சார்,
நான் என்ன
பொய்யான தகவல் நீங்க பதிவு பண்றீங்க.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் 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 கொஞ்சம்
ஏங்க
கேக்குறேன்னா, இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இல்ல
புரியுது புரியுது புரியுது. நான் கேட்கறேன்.
25 இருங்க,
என்னோட கேள்வி மட்டும் சொல்றேன். நான் ஒரே ஒரு நான் ஒண்ணு சொல்றேன். நான் என்ன கேக்குறேன்னா, சக்கரைன்னு எழுதி நக்குனா இனிக்குமா?
நீங்க ஒட்டுமொத்த இருங்க,
சக்கரை நக்குனா இனிக்குமா? அப்ப தீர்மானம் போடுறது பிரச்சனை இல்ல,
இல்ல சார்,
ஒட்டுமொத்த இருங்க, இல்ல ஒட்டுமொத்த நீங்க
கோரிக்கை வைக்கிறது பிரச்சனை இல்ல, பாதிக்கப்பட்ட மக்களிடத்துல சென்று நடந்த
ஓகே ஓகே ஓகே.
தலித் மக்கள் நலனுக்காக பேசல,
சம்பவத்தை கண்டிக்கிறதான் கேக்குறேன் நான்.
ஒருவர்
தலித் மக்கள் நலனுக்காக பேசல, திமுக நலனுக்காக பேசுறீங்க. இது தவறு.
நான் என்ன கேக்குறேன்னா, ஏன் கண்டிக்கிறேன்னு கேக்குறேன்.
அந்த அரசு நினைச்சால் அடுத்த நிமிஷம் அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ண முடியும்.
ஒருவர் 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 பேசுங்க,
எவ்வளவு பெரிய கேம் ஆடுது.
அதுதான்
ஒருவர் பேசுங்க,
இல்ல ஏன் அரெஸ்ட் பண்ணல?
நான் கேட்கிறேன். நான் அதான் நான் கேட்கல, இல்ல அதை நான் கேட்கிறேன்.
இந்த அரசு வந்து அரசியல் பண்ணுது. அந்த மக்களுடைய வாக்கு வங்கியை ஓட்டு வாங்குறதுக்கு அரசியல் பண்ணலன்னு சொல்றேன்.
ஒருவர் ஒருவர் பேசுங்க, ஒருவர்
அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு உங்களால
அதை தான் நான் சொல்றேன்.
ஒருவர் பேசுங்க, ஒருவர்
முடியல,
அதை தான் நான் என்ன
பேசுங்க.
அதை கேட்கறதுக்கு
சொல்றேன்னா, அதை தான்
இருங்க
உங்களால முடியல.
நான் சொல்றேன்.
இல்ல வேங்கை வயலை வச்சு அரசியல் பண்ணுது திமுக அரசு.
இருங்க இருங்க.
திமுக அரசு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததுல தவறு பண்ணிருக்கு. நீ
ஓகே
ஏன் வெளியே வாங்க?
நான் தமிழ்நாடு போலீஸ் தமிழ்நாடு
ஒரு
ஓகே ஓகே
நீங்க ஏன் கேட்கல?
தவறான குற்றத்தை தாக்கல் பண்ற அரசுல ஏன் இருக்கீங்க?
ஓகே. ஒருவர் ஒருவர் பதிவு செய்யுங்க
அந்த ஆட்சிக்கு ஏன் வந்து நீங்க வெஞ்சாமரம் வீசுறீங்க?
நீங்க
சார்.
ஏங்க, not only Vengaivayal,
பிஜேபிக்கு சொம்பு தூக்குறீங்க, நான் என்ன சொல்லிட்டேங்க,
ஓகே okay.
Dalit இளைஞர்கள் இல்லைங்க, தலித் இளைஞர்கள் இருங்க, தலித்
பிஜேபிக்கு சொம்பு தூக்கி இஸ்லாமியர்களுக்கு எதிராக தீர்மானங்களுக்கு எதிராக அந்த
நீங்க ரெண்டு பேரும் பதிவு செஞ்சீங்கன்னா
இளைஞர்கள் தமிழ்நாடு ஃபுல்லா வெட்டி
சட்டத்துக்கு
இல்ல
படுகொலை. உங்களுடைய என்ன
ஏன் கேட்கல நீங்க? ஏன் கேட்கல?
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க
இந்த ஆட்சி? நாங்க
ஏன்
சார், கொஞ்சம் இருங்க
எத்தனை முறை போராட்டம்
கேட்கல?
சார், சார் கொஞ்சம்
பண்றோம்?
ஏன் கேட்கல?
இருங்க.
ஒவ்வொருக்கும் நாங்க ஸ்டேட்மெண்ட் போடுறோம்,
நீ நடத்தல
ப்ளீஸ் ப்ளீஸ்
ஒவ்வொரு களத்துக்கு போறோம்.
போராட்டமே நடத்தல.
ஏங்க
நீங்க
ப்ளீஸ்.
நாங்க ஏங்க அட எவ்வளவு பெரிய தப்பா நீங்க
அதிமுக போராட்டமே நடத்தல. அதாவது தலித்
அமைதியா இருங்க
விடுதலை
தலித்
டாக்டர், கொஞ்சம் இருங்க,
சிறுத்தை கட்சி
தலித் தலித்
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க
பாருங்க.
தலித் தலித்
சார், கொஞ்சம் இருங்க சார்,
நீங்க ஒரு நிமிஷம் உங்க
இல்ல
கொஞ்சம் இருங்க,
தலைவருக்கு இல்ல இருங்க,
இல்ல
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க சார், சார், சார் கொஞ்சம் இருங்க சார்,
அரசியல் கடந்து உங்க தலைவர் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கான், ஒரு மக்கள் மன்றத்தில் மரியாதை இருக்கு.
தலித்
தயவு செய்து திமுக தீய சக்தியை தெம்பு தூக்கி
தலித் மக்களுக்கு
கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க சார்,
நீங்க பேரை கெடுத்துக்கிறாதீங்க.
இல்ல தலித் மக்களுக்கு ஏற்படுகிற
ஒரு மிகப்பெரிய அநியாயம் அக்கிரமம்
கொஞ்சம் இருங்க sir, sir
Dalit Dalit இல்ல அல்லங்க தலித் இல்ல
Dalit மக்களுக்கு எதிராக நடக்குது தமிழ்நாட்டுல, அதை கேட்க மாட்டேங்கிறீங்க.
Ramani sir,
பட்ட
அதிமுக
Senthil sir, please please.
பகல்ல ஒரு தலைவர் வெட்டி பள்ளம் போறாரு.
இரு விருந்தினர்களுக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நம்முடைய ஊடகத்திலே ஆக்கப்பூர்வமான ஒரு விவாதமாக இருக்கிறது. இந்த விவாதம் ஆக்கப்பூர்வமாக மக்களுக்கு பயன் தரும் விதத்திலே நம்முடைய இந்த விவாதத்தை கொண்டு போகணும்னு நம்மளோட உயர்ந்த நோக்கத்துக்காகத்தான் நம்ம இதை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இரு விருந்தினர்களுக்கும் நான் போதிய நேரம் நான் நிச்சயமா தருவேன். உங்களோட அவர்கள் வைத்த வாதத்திற்கு நிச்சயமாக உங்களுக்கு பதில் வைக்க நேரம் தருவேன். அதனால நீங்க வந்து இருவரும் ஒரு சேர நீங்க பேசுனீங்கன்னா உங்க ரெண்டு பேரோட கருத்தும் மக்களுக்கு போய் சேராது.
இல்லையா, நான் பேசும்போது குறுக்க வரக்கூடாது, அவர் பேசும்போது நான் போக மாட்டேன்.
அதனால நம்ம கடந்து வந்துருவோம், நம்ம நிறைய பேசிட்டோம். இறுதியான உங்க பார்வையை பதிவு செய்யுங்க. ஏன் அதிமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் நம்ம மாற்றத்திற்காக? திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆட்சி கடந்த 10 ஆண்டுகளை விடவும் இது வந்து சிறந்த ஆட்சின்னு சொல்லி சொல்றாங்க. நாங்க வந்து 200+ நாங்க ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து சொல்றாங்க. நாங்க நல்ல ஆட்சி தான் கொடுத்துட்டு இருக்கிறோம் அதிமுகவை விட அப்படின்னு நல்ல ஒரு பார்ப்போற்றும் அளவுக்கு அவங்களும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை சுருக்கமாக இறுதியான உங்க கருத்தை பதிவு செய்யுங்க.
ஏன் அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும்? இந்த 4.5 வருஷ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒதுக்கப்பட்ட மறுக்கப்பட்ட உரிமைகள் மீட்டெடுக்கப்பட வேண்டும். ஒதுக்கப்பட்ட மறுக்கப்பட்ட உரிமைகள் என்ன? அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஆட்சி, புரட்சித்தலைவர் அம்மா அவருடைய ஆட்சியாக இருந்தாலும் சரி, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியாக இருந்தாலும் சரி, மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் எடப்பாடியார் ஆட்சியாக இருந்தாலும் சரி, இது சாமானியர்கள் ஆட்சி, குரலற்றவர்களின் குரலான ஆட்சி, சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவான ஆட்சி, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவான ஆட்சி, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட அனைவருக்குமான ஆட்சி அதிமுக ஆட்சி. அதை நான் ஸ்கீம்லாம் சொல்கிறேன். நீங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்சிலேருந்து சத்துணவுலேருந்து இப்போ வந்து புரட்சித்தலைவர் அம்மா காலத்தில் வந்து மகளிர் காவல் நிலையத்திலிருந்து, தொட்டில் குளத்தை திட்டத்துலேருந்து, மழைநீர் சேகரத்துலேருந்து, புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்தில் தாலிக்கு தங்கத்திலேருந்து, குடிமராமத்துலேருந்து, மினி கிளினிக்லேருந்து, லேப்டாப்லேருந்து, சைக்கிள்லேருந்து, பள்ளி மாணவர்களுக்கு இலவச புத்தப்பை, தொட்டில், இது எல்லாம் இந்த மக்களுக்கு என்ன தேவையோ, சாமானிய மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, குரலற்ற மக்களுக்கு அத்தனை திட்டங்களையும் செயல்படுத்தியது அதிமுக. இன்றைக்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்று 4 வருஷத்தில் இங்கே வந்து இயற்கை வளங்கள், குறிப்பாக மணல், அமலாக்கத்துறையே சுட்டி காட்டிருக்கு 4000 கோடி அளவுக்கு மணல் நடந்தது, ஊழல் நடந்ததுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கு டாஸ்மாக் துறையில் ஒரு மிகப்பெரிய 40-50,000 கோடி ஊழல் நடந்ததுன்னு சொல்லிடுது. அதனால் இது ஒரு ஊழல் ஆட்சியாக, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விரோதமான ஆட்சியாக இந்த ஆட்சி செயல்படுது. அது மட்டும் கிடையாது, இங்கே ஒரு 5 அதிகார மையம் இருக்குது. அது மரியாதைக்குரிய முதலமைச்சராக இருக்கட்டும், துணை முதலமைச்சராக இருக்கட்டும், அவருடைய மருமகன் சபரீசனா இருக்கட்டும், அவருடைய மனைவியாக இருக்கட்டும், அவருடைய மகளாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் 5 அதிகார மையம் இருக்கும். இந்த அதிகார மையம் ஒட்டுமொத்த தொழில்துறையை, அது சினிமா துறை, ரியல் எஸ்டேட் துறை, இப்படி எல்லா துறையிலையும் அவங்க குடும்பம் தலையிட்டு அவங்க கையில் எடுத்துக்கிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் அவங்க குடும்பமும் அவங்கள சார்ந்துல மட்டும்தான் வாழ்றாங்க.
ம். ஓகே.
ஒட்டுமொத்த தொழில் அதிபர்களும் மக்களும் சாமானிய மக்களும் ஏழை மக்களும் குப்பனும் சுப்பனும் மிகப்பெரிய இந்த ஆட்சி மேலே கோபத்தில் இருக்காங்க.
ம்.
அதனால மறுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுக்கிறதுக்கு எடப்பாடியார் என்ற ஒரு விவசாயி, ஒரு ஆளுமை மிக்க தலைவர் தமிழ்நாட்டை ஆளணும். அவர் வந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய திட்டங்களை கொண்டு மக்கள் நினைக்கிறாங்க. அதனால 2026 ஒரு ஆளுமை மிக்க எடப்பாடியார் முதலமைச்சராக வரணும்னு மக்கள் விரும்புகிறாங்க.
ம். ஓகே. திரு மன்னிரா ரமணி சார், நிறைவான கருத்து, எந்த ஒரு புதிய வாதங்களும் வைக்க வேண்டாம். ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு வாக்களிக்க வேண்டும் மீண்டும்? ஏன்னா தொடர்ந்து உங்களுக்கு வந்து 3 தேர்தல் பொது தேர்தல்களில் மக்கள் வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருந்துருக்காங்க. ஆனால் எதிர்கட்சிகளுடைய பிளவுனுடைய காரணமாகவும் இன்னும் இந்த ஆட்சியிலே வந்து ஆன்டி கம்பன்சி உருவாகியிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தான் தொடர்ச்சியாக வைக்கிறாரு. ஸோ இது இந்த ஃபேக்டர்லாம் வந்து 26 தேர்தலில் வந்து எடுபடுமா? dravida model 2.0 அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து ஒரு நேரட்டிவை வந்து இப்பவே நம்ம ஒரு செட் பண்றோமா, ஒரு பூதாகரமா ஆக்குறோமா அப்படின்ற ஒரு கேள்வி தான் முன்வைக்கிறாரு. ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க வேண்டும்? நிறைவான கருத்து.
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் வெற்றி பெற வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி ஏன் உறுதி செய்யப்பட வேண்டும் என்றால், இங்கே வந்து சங்க பரிவாரங்கள் தமிழ்நாட்டில் கால் ஊன்றிவிடக்கூடாது.
ம். ம்.
அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு தமிழ்நாட்டுக்கு உண்டு, 69% இடஒதுக்கீடு.
ம். ம். அதுவும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் தான் வழங்கப்பட்டது.
அதற்கு காரணம் அதுதான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன் நான்.
ஆ.
அப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுத்ததால் அவர் பிறப்பால் ஒரு பிராமணர்.
ம்.
ஆனாலும் பெரியாரியத்தையும் அம்பேத்கரியத்தையும் விட்டு கொடுக்காத ஒரு சிறந்த தலைவராக விளங்கியவர்.
ம்.
பாரதிய ஜனதாவை சங்க பரிவாரங்களை கடுமையாக எதிர்த்த ஒரு சிறந்த தலைவர்.
ம்.
அந்த தலைவர் வழிவந்த அதிமுக இன்றைக்கு எடப்பாடி தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கிற அந்த அதிமுக சங்க பரிவாரங்களுக்கு இடமெடுத்து கூட கூடாது. ஒன்று. இரண்டாவது, இந்த பாரதிய ஜனதா மதச்சார்பின்மைக்கு எதிரானது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது, இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, கிறிஸ்துவர்களுக்கு எதிரானது.
ம். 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 ம்.
அவர்கள் ஒட்டுமொத்தமாக மனு தர்மத்தை கொண்டு வருவதற்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
எல்லா மாநிலங்களையும் சுவாகா செய்கிறார்கள்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டை மட்டும்தான் அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக சிறந்த பெரியாரிய அரசியலை, அண்ணா அரசியலை பேசி கொண்டிருந்த ஒரு இயக்கத்தை கபலீகரம் செய்ய அவர்கள் பார்க்கிறார்கள்.
ம்.
ஒன்று. அடுத்து இன்றைக்கு இந்த பிஜேபி என்கிற ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் வலிமை பெற்றுவிட்டால் சமூக நீதிக்கு பேராபத்து. இந்த மக்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் ஜனநாயகம் தலைத்தோங்க வாய்ப்பில்லை. இங்கே மனிதன் பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற கோட்பாட்டை கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய நான்கு வர்ணத்தை, சதுர்வர்ணத்தை நடைமுறைப்படுத்த துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டாக அரசியலில் முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மாநிலம் காப்பாற்றப்பட வேண்டும்.
ம். ம்.
குறிப்பாக அதிமுகவும் காப்பாற்றப்பட வேண்டும்.
ம். ம்.
குறைந்தபட்சம் ஒரு 25-30 சீட்டையாவது பெற்று எதிர்க்கட்சியாக வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
ம். ஓ. ம். ம்.
எனவே அதிமுக வலிமை இழந்துவிடக் கூடாது.
ம். ம்.
திமுக அணி பலமாக இருக்கிறது.
ம்.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அணி வலிமையாக இருக்கிறது.
ம்.
கருத்தியல் ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் இங்கு இருக்கக்கூடிய இந்த நான்காண்டு இந்த அரசியலில் தெல்ல தெளிவாக இருக்கிறது.
ம்.
எனவே இதற்குத்தான் திமுக வெற்றி பெற வேண்டும். மதச்சார்பின்மையும் சமூக நீதியும் பாதுகாக்கப்பட வேண்டும்.
இறுதியான கேள்வி. ஏன்னா நீங்க தொடர்ந்து பிஜேபி மேலேயே குற்றச்சாட்டு வச்சு வச்சு பிஜேபி வந்துடும், உள்ள வந்துடும், உள்ள வந்துடும்னு சொல்லி இதையே காட்டி மக்களை வந்து பீதியில உள்ளாக்கி நீங்க வந்து வாக்குகளை அறுவடை செஞ்சிட்டீங்க. ஆனா இந்த தேர்தலில் அப்படி நடக்காது. சட்டமன்ற தேர்தலுங்கிறது சீன் வேற. எடப்பாடியா அல்லது ஸ்டாலினா? ஸ்டாலின் vs edappadi தான் வந்து சட்டமன்ற தேர்தலில். நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க வந்து ராகுல் மோடி அது வந்து நீங்க முன்னிலைப்படுத்தி வச்சுக்கோங்க. சட்டமன்ற தேர்தலில் போன சட்டமன்ற தேர்தல் மாதிரி இந்த இது நீங்க தேவையில்லாத பீதியே பிஜேபி வந்து இங்க வந்துடும், உள்ள வந்துடும் சொல்லி ஒரு பூச்சாண்டி காட்டி நீங்க வந்து ஏமாத்துறீங்க மக்களை அப்படின்ற ஒரு குற்றம்.
அதற்கு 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 அதான் அமித்ஷாவினுடைய அணுகுமுறை. அமித்ஷா வந்திருக்கும் போது எடப்பாடி பழனிசாமி அண்ணன், மதிப்பிற்குரிய அண்ணன், மாண்புமிகு முன்னாள் முதல்வர் அவர்கள் அமைதியாக இருந்ததும், அமித்ஷா பேசியதும், தாமரை, அதாவது இரட்டை இலையின் மேல் தாமரை மலரும் என்று நயினார் நாகேந்திரன், புதிய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்னதிலிருந்து அதிமுக மீண்டும் காப்பாற்றப்பட வேண்டும்.
ம்.
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், உள்நோக்கத்தை புரிஞ்சுக்கணும்.
ம். சரி, ஓகே
இரட்டை இலையின் மீது தாமரை மலரும், நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஓகே. ம். ம்.
பாரதிய ஜனதா தலைமையில் கூட்டணி ஆட்சி அமையும்.
ம்.
நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அது எவ்வளவு விவாதம் வந்துச்சுட்டு.
அது தெளிவுபடுத்திட்டாங்க பலமுறை ஆடிஎம்கே.
அதனால அதுதான் சொல்றேன். அதனால திரும்பவும் நாங்க என்ன சொல்றோம்னா, அதிமுக என்பது தமிழகத்தில் வலிமை இழந்து விடக்கூடாது.
ம். ம்.
அந்த தொண்டர்களின் எண்ணமும் அதுதான்.
சரி சார், இப்போ பிஜேபியோட கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டாங்கல்ல 24 தேர்தலில். அப்போ உங்களுக்குலாம் ஒரு ஆப்ஷனா இருந்துச்சு இல்லை? நீங்களாம் போய் வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சு ஒரு வகுப்பு சக்திகளை உள்ள நுழைய விடாம ஒரு வலு சேர்க்க வேண்டியதானே இபிஎஸ் கரத்தை.
அதிமுக, அதாங்க, அதிமுக விசிகாவுக்கு அழைப்பு கொடுத்தது. ஒரு முறை இல்ல, இரண்டு முறை அழைப்பு கொடுத்தது.
ம். ம். சரி.
ஆனாலும் இவர்கள் மீண்டும் பிஜேபியோடு சேர்ந்து விட்டால் என்ன செய்வது எண்ணம் இருந்தது.
ம். ம்.
சேர்ந்து முடிச்சேன்.
திமுக சரி, ஓகே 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 ஓகே.
அது மாதிரி நடந்துச்சா இல்லையாப்பா?
அந்த பயம் தான் போல.
ஆமா,
ஓகே. திரு செந்தில் சார், நிறைவான கருத்து மிகச் ரத்தின சுருக்கமாக ஒரு வரியில.
அதாவது மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்களுக்கு சட்டமன்றத்தில் முதல் முதல்ல அங்கீகாரம் கொடுத்ததே பிஜேபியோட கூட்டணி போட்டு தான்.
ம்.
அதனால் பிஜேபிக்கு
அது திராவிட முன்னேற்ற கழகம் சார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தோட போனோம்.
அவரும் கூட்டணி பிஜே இல்லை இருங்க,
சரி, ஓகே.
2
அது 2
இல்லை இருங்க, இல்லை இருங்க
வருஷம்
வருஷத்துல
இருங்க, இவ்வளவு வேகம் இரு நிமிஷம் இருங்க,
இல்ல இல்ல அதுல அதுல நான் சொல்லுவேன்.
ஓகே ஓகே. நான்
இல்லை இல்லை
நான்
குறுக்கிடுறேன்,
இருங்க இருங்க. அதாவது முதல் முதல்ல பிஜேபியுடைய 2001 கூட்டணி போட்டு தான் பிஜேபிக்கு அங்கீகாரம் கொடுத்து தமிழ்நாட்டு சட்டசபையில் 4 எம்எல்ஏ கொடுத்து திமுக.
ம். ம்.
அதை மறைக்கிறார் அண்ணன்.
ஓகே, அது மறுக்க கிடையாது.
அதுக்கடுத்து மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் சட்டமன்ற உறுப்பினர் பிஜேபியோட கூட்டணி போட்டுதான்.
ஆமா ஆமா ஆமா,
நான்
அதனால
இல்ல அது ராஜினாமா
ராஜினாமா போட்டு தலைவா.
பிஜேபி
பண்ணாங்க. ஆமா, ராஜினாமா பண்ணாங்க.
இல்ல 2.5 வருஷம் இருக்கும்போது நாங்க தூக்கி போட்டு வந்துட்டோங்க.
ஆமா ஆமா ஆமா,
இன்றைக்கு நான் தெளிவா சொல்லிட்டேன்.
பிடிக்கல, அந்த கூட்டணி எங்களுக்கு பிடிக்கல, அது
இல்ல ஒரு நிமிஷம், இல்ல
ஓகே.
சரியில்லை.
சரி, நிறைவு பகுதி வந்துட்டோம்.
இருங்க, இப்ப நீங்க பேசும்போது அமைதியா இருந்தா அதாவதுங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி என்பது தேர்தலுக்கான கூட்டணி.
நிறைவு பகுதி வந்துட்டோம். நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ம், ஓகே.
ரெண்டு பேருக்கும் கொள்கைக்கான கூட்டணி கிடையாது.
ம்,
நாங்கள் தேர்தலுக்கான எங்களுடைய ஒற்றை இலக்கு இன்றைக்கு ஆமாம் திமுகவை தோற்கடிக்கணும், அதுக்கு எங்களுக்கு கூட்டணி தேவை.
திமுக தோற்கடிக்கணும். ஓகே, சரி சரி,
அவங்க எப்படி ஒரு கூட்டணி வச்சிருக்காங்களோ எல்லாரும் சார், இப்போ அவங்க கூட்டணி மட்டும் நீங்கள் நல்ல கூட்டணிலாம் சொல்லிட முடியாது.
மிக சுருக்கமா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இன்றைக்கு காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் பல மாநிலங்களில் முரண் இருக்கு.
ம்,
காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் கொள்கையில் பயங்கர முரண் இருக்கு.
சரி.
நான் என்னால் எடுத்து சொல்ல முடியும்.
ம் ம்
அதாவதுங்க, இந்த உலகத்திலே அசிங்கமான வேலை, உங்களை அடித்து முட்டியை உடைச்சி மிசால தூக்கி போட்டான்.
ம்
அந்த கட்சியோடய நீங்கள் கூட்டணி சேர்றீங்க.
ம்
காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் விசிகாவுக்கும் கோமா தேக்கா ஈஸ்வரனுக்கும் கொள்கை முரண் இருக்கு.
ம்
இருங்க, நம்ம அவரு ஜவஹர்லா மரியாதைக்குரிய மனித அவருக்கும் கோமா தேக்கா ஈஸ்வரனுக்கும் கொள்கை முரண் இருக்கு.
ம்
வேல்முருகனுக்கும் கோமா தேக்கா ஈஸ்வரனுக்கும் கொள்கை முரண் இருக்கு.
ம் ம்
இவங்க ஜாதியற்ற சமுதாய அமைப்புன்னு சொல்றாங்க. மரியாதைக்குரிய ஈஸ்வரன் ஜாதியை தூக்கி பிடிக்கிறவரு.
ம்,
ஒரு கொள்கையற்ற கூட்டணி அமைச்சுக்கிட்டு நாங்கள் கொள்கை கூட்டணி, நாங்கள் வந்து மதசார்பற்ற கூட்டணி, நாங்கள் வந்து ஜாதியை வந்து ஒழிக்கிற கூட்டணி நீங்கள் சொல்றத நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
சரி, ஓகே. ம் ம்,
உங்க கூட்டணிலையும் முரண்பாடு இருக்கு, உங்க கூட்டணிலையும் கொள்கையற்ற தன்மை இருக்கு.
ஒரே ஒரு ஒரே குறிப்பிட்ட ஒரே ஒரு
இல்லை இருங்க கொள்கை.
முடிச்சுட்டு அவர் முடிச்சுட்டான்.
அதனால எங்களை மட்டுமே நீங்க வந்து கொள்கையற்ற கூட்டணி, நாங்க தெளிவா நான் அதிமுக இது வந்து கொள்கை கூட்டணி கிடையாது, இது ஒரு தேர்தல் கூட்டணி.
இறுதி கருத்து, இறுதி கருத்து, இறுதி கருத்து. ஓகே
நீங்க அந்த மாதிரி சொல்ல மாட்டீங்களே.
ஓகே ஓகே
நீங்க ஒரு கொள்கை முரணுள்ள கூட்டணி அமைச்சுக்கிட்டு நாங்க கொள்கையில கூட்டணி, நாங்க இந்தியாவை பாதுகாக்கிறோம், நாங்க அரசமைச்சரத்தை பாதுகாக்கிறோம், ஒரே ஒரு அசூரன்ஸை மட்டும் நாங்க கொடுக்குறோம்.
ஓகே, புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரியாருடைய கொள்கைகளையும் அண்ணாவுடைய கொள்கைகளையும் சிறுபான்மை மக்களுடைய நலன்களையும் எந்த காலத்திலும் நாங்கள் விட்டு தர மாட்டோம், நாங்கள் சமரசம் மாட்டோம்.
ஓகே ஓகே.
இதை உங்களுக்கு நான் அடித்து சொல்றேன்.
ஐயா நான் இல்லை இல்லை நான் நிறைவான கருத்து நான் சொல்லிடுறேன்.
அது அவருடைய கருத்து என்னவா இருக்குன்னா, நிறைவான கருத்து, ரத்தின சுருக்கமாக,
நிறைவான கருத்து நான் சொல்றேன் சகோதரர்.
ரத்தின சுருக்கமா.
நான் என்ன சொல்றேன்னா, அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை தொண்டர்களாக இருக்கக்கூடிய எல்லோருடைய மனதிலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இதய தெய்வம் என்று போற்றக்கூடியவர்கள்.
ம், மிக சுருக்கம். ம்
நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த அம்மையாரை அண்ணாமலை என்ன சொன்னாரு?
ஆமா, அதுல மாற்று கருத்தே இல்லை
ம், A1 accused சொன்னாரா?
சார். சார்
சொன்னாரா?
மிக
இப்பதான் சொன்னேன், நீங்க எத்தனை
அசிங்கப்பட
அதான் சார் முரண்பாடு
முறை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றது சார்? இது தேர்தல் கூட்டணி, இது தேர்தல் கூட்டணி.
நான் பேசுறேன்ல, இல்ல
பேசு பேசுங்க.
முடிச்சுட்டேன். உங்க கருத்தை பதிஞ்சீங்க.
நான் பேசுறேன்ல, இப்போ நான் பேசுறேன்.
நிறைவான கருத்து, நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்.
சொன்னார்ல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
மிக சுருக்கமா, ரத்தின சுருக்கமா. ம், ஆமா, அண்ணா, பேரறிஞர் அண்ணா, திரு அண்ணாமலை அவர்கள் அதான் சொன்னாரு, உடன்பாடுகளோட சேர்ந்துதான் நாங்க கூட்டணி வச்சிருக்கோம் சொல்றாரு.
யார் பேர் இருக்கு? யார் கொச்சப்படுத்தினா? படுத்தினாரா இல்லையா? இல்ல நான் அதுதாங்க எங்களுக்கு அதாவது தமிழ் தேசிய களத்துல ஈழத்தமிழர் பிரச்சனையில காங்கிரஸுக்கு எங்களுக்கு முரண் இருக்கு.
ஆமா. ம், சரி,
இவர் சொல்ற மாதிரி ஈஸ்வரன் கிட்ட இல்ல இருக்கு, அதாவது
புது வாதங்கள் வேண்டாம்.
ஒதுதானம்.
கட்சிக்குள்ள இருக்குங்க. ஆனால் பொது எதிரியை வீழ்த்துவதற்கு சனாதன சக்திகள் கால் ஊன்ற விடக்கூடாது என்பதற்காக இந்த நாட்டை சிறுபான்மையினருக்கு எதிராகவும் மதச்சார்பினருக்கு எதிராகவும் சூறையாட நினைக்கிற சங்க பரிவாரங்களுக்கு இடம் கொடுத்து விடக் கூடாது என்கிற
ம். சரி, ஓகே ஓகே
அண்ணன் பயப்படவே வேணாம்.
ஒற்றை நோக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறோம்.
ஓகே
உங்க
அதுதான் எங்களோட கருத்து.
ஓகே, மிக நிறைவு பதிவு வந்துட்டோம்.
தலைவர்கிட்ட சொல்லுங்க, நாங்க எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் எவ்வளவு பெரிய வந்து இடியே உங்களை எங்களுக்கு நெருப்பலைகள் எங்களை சூழ்ந்தாலும் நாங்க வந்து சிறுபான்மை மக்கள், பிற்படுத்த மக்கள், குரலற்றவர்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒதுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க உரிமையை நாங்க விட்டு தர மாட்டோம்.
ஓகே
பிஜேபி நடக்காது.
இது வந்து கொள்கை கூட்டணி அல்ல, இது தேர்தல் கூட்டணி, இது வெற்றிக்கான கூட்டணி, இது ஒரு மகத்துவமான கூட்டணி, இது மங்களகரமான கூட்டணி.
ஓகே, முடிஞ்சு. ஓகே ஓகே, நிறைவு பதிவு வந்துட்டோம்.
முடிஞ்சு போச்சு.
ஓகே, நிச்சயமா பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு இரு விருந்தினர்களும் காரசாரமான விவாதங்கள் வந்தாலும் இறுதியாக ஒரு கை குலுக்கி முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக, ஒரு அழகிய தருணமாக இரு வேறு கருத்துக்களையும் அழகாக பரிமாறிக்கொண்டீர்கள்.
அவர் பாட்டுக்கு போயிருக்காண்டா என் பாட்டுக்கு.
ரொம்ப நன்றி.
வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.